நீங்கள் கேட்கவிருப்பது Poovadi Sethil, Ambai எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Lakshmipriyaa Chandramouli. கதை மூன்று, Poovadi Sethil. அன்றைய பொழுது சரியாக விடியவில்லையோ என்று தோன்றியது. காற்றே இல்லாத புழுக்கம். ஜன்னல் வெளியே தூரத்தே தெரியும் கடல் கூட கரும் சாம்பலாக இருந்தது. ஆலமரத்தின் கடும் பச்சை இலைகள் கண்ணை குத்தின. ஒரு பறவையின் குரல் கூட கேட்கவில்லை. சுதா குப்தா தலையை குலுக்கிக் கொண்டாள். இப்படி எதிர்மறையாகவே மனம் ஓடினால் செய்ய வேண்டிய வேலையை எப்படி முடிப்பது? வழக்கமான வேலைகள்தாம். மனைவி கணவனை சந்தேகித்தும் கணவன் மனைவியை சந்தேகித்தும் இவளை அணுகி இவள் துப்பறியும் நிறுவனம் மூலம் அறிக்கை தருமாறு கேட்டு வரும் வேலைகள். தொழிலில் இணைய விரும்புபவர்கள் கூட்டாளியின் எல்லா விவரங்களையும் அறிய தயாரிக்க விரும்பும் ரகசிய மதிப்புரை. காதலர்கள் ஒருவரையொருவர் வேவு பார்த்தல். திருமணம் நிச்சயமாகும் முன் இரு தரப்பு பெற்றோர்களும் செய்ய விரும்பும் வரன் விசாரணை. இப்படிப்பட்ட வேலைகள். தனிப்பட்ட முறையில் செயல்படும் துப்பறிவாளர்களிடம் வரும் வேலைகள். உறவுகள் சம்பந்தப்பட்ட வேலைகள் அவளிடம் அதிகம் வருவதற்கு காரணம் இந்த துறையில் இருக்கும் ஒரே பெண்ணாக அவள் இருப்பதால் இருக்கலாம். இந்த வேலைகளில் சில சமயம் அலுப்பு வந்தாலும் அவளை தொடர்ந்து இதில் இருக்க தூண்டுவது போலீஸ் துறையில் தற்போது ஏசிபியாக இருக்கும் கோவிந்த் செல்கே தொடர்ந்து தன்னுடைய வழக்குகளில் இவளை இணைத்துக் கொள்வதால்தான். அப்படி இணைத்துக் கொள்வது நடைமுறை கிடையாது. இருந்தாலும் அவர் அதை எப்படியாவது சாத்தியப்படுத்தினார். அதற்கான தொகையையும் எப்படியாவது அவளுக்கு கிடைக்க பண்ணிவிடுவார். அவளுடைய குரு வித்யாசாகர் ராவ்தேயிடம் அவருக்கு மதிப்பு உண்டு. ஷெர்லாக் ஹோம்ஸ் வகை துப்பறியும் வேலை செய்தவர் என்று அவரை கேலி செய்தாலும் வித்யாசாகர் ராவ்தே அந்த கேலியையெல்லாம் பொருட்படுத்த மாட்டார். இப்போது விழுந்து கொண்டிருக்கும் மும்பாயின் மேம்பாலங்கள் எப்போது யாரால் கட்டப்பட்டவை, எப்போது அவை பற்றிய மதிப்பீடு அறிக்கைகள் வந்தன என்பதெல்லாம் அவருக்கு தலைகீழ் பாடம். எல்லா வகை தகவல்களும் இல்லாமல் துப்பறியும் வேலை இல்லை என்பார். சுதாவின் கணவன் விஞ்ஞானி நரேந்திர குப்தாவும் முதுகலை படிப்பில் ஈடுபட்டிருக்கும் மகள் அருணாவும் அவள் துப்பறியும் வேலையை பாராட்டுபவர்கள். அவளுடைய வேலை எந்த மாணவனையும் அவளை நெருங்க விடாமல் செய்கிறது என்பாள் அருணா சில சமயம். அவள் தன் துப்பறியும் அலுவல்களை பார்க்கும் பகுதிக்கு போனாள். ஆரம்பத்தில் அதே குடியிருப்பில் தரைத்தளத்தில் இருந்த ஒரு வீட்டின் முன்பகுதியில்தான் தன் அலுவலகத்தை அமைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு பெண் எந்த வகை அலுவலகம் அமைத்துக் கொள்ள முடியும் என்று குடியிருப்பின் ஆண்கள் அறிந்து
Sample complete. Ready to continue?